ஒரு தண்ணி ஸ்டவ்ல வைக்கிறீங்க, வேக வைக்கிறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க, அணைக்க மறந்துட்டீங்க, தண்ணி ஆவியாயிடும், அது போன தண்ணி வராது. அதே தண்ணியை ஒரு கத்தி மாதிரி ஒரு மோல்டில் ஊற்றி அதை நீங்கள் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த கத்தி ஷேப்புக்கு வந்துடும். அதை எடுத்து நீங்கள் குத்துனீங்கன்னா கண்டிப்பாக காயம் ஏற்படும். உணர்ச்சிகள் அந்த தண்ணி மாதிரி. அதை வெளியே ஸ்பெண்ட் அவுட் பண்ணி முடிச்சாச்சுன்னா அது ஒன்றும் பண்ணாது. ஸ்பெண்ட் அவுட் பண்ணாமல், ஸ்பெல் அவுட் பண்ணாமல் அதை அடக்கி வச்சுட்டு இருந்தோம்னா அது இதை போல் சாலிடிஃபை ஆகி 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 கொஞ்ச நாள்ல நோயாக மாறும். நம்ம உடம்பை பார்க்கறது இல்லை, உடம்புக்குள்ளே இருக்கிற எனர்ஜிஸை பார்க்குறோம், மனசை பார்க்குறோம்.
மனசு.
ஸோ அவருடைய உடம்புல இந்த அங்கத்துலேருந்து என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வருதுன்னா அவருக்கு இது காரணமாக இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். இது டெம்பரரியா பெர்மனண்டாங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ நம்ம கேட்போம், உங்களுடைய ஜாதகம் இருந்தால் இந்த விஷயத்தை இன்னும் கிளியராகவே நம்ம அனலைஸ் பண்ண முடியுமே அப்படின்னு கேட்போம்.
marunthilla maruthuvam நிகழ்ச்சியில் ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. நேயர்களே, நாம் ஹீலர் நிபுணத்துவம் வாய்ந்த திரு முகுந்த கிருஷ்ணனிடமிருந்து பல்வேறு தகவல்களை, அரிய தகவல்களை கேட்டு பெற்று வருகிறோம். ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இந்த வார நிகழ்ச்சிக்கு அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் எனக்கு ஆச்சரியம் தரக்கூடியது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க, யோகா தெராப்பின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. இதெல்லாம் வேதத்திலிருந்து நான் ரெஃபரன்ஸ் எடுத்தேன் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு காஸ்மிக் எனர்ஜி, ஒரு பிரபஞ்ச சக்தியை நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள செலுத்துறோம் அப்படின்னு சொல்றீங்க. இது எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இது மறுபடியும் மைய புள்ளியாக ஆன்மீகத்துல தான் வந்து நிற்கிது. இப்போ இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சிலருக்கு வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வியாதி தான் இருக்கும் அப்படின்னு நீங்க வர்றவங்கள்ட்ட ஜாதகத்தையும் பார்த்து நீங்களே சொல்லிடுவீங்களா? இல்லை இது குணப்படுத்தக்கூடியது தான், இல்லை இது வந்து குணமே ஆகாது, இல்லை காலம் முழுக்க நீங்க இப்படிதான் இருக்க போறேன், அந்த மாதிரியான வைத்தியத்தோடு சேர்ந்து ஜோசியமும் நீங்க பார்த்து சொல்றீங்களா? அதுல என்ன நடக்குது சார்? அதுல
வணக்கம் பாஸ்கர். அது முக்கியமான பெரிய கொஸ்டின். நான் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோம் நாங்கள் சொன்னது மொத்தமாக சேர்த்து நீங்கள் திருப்பி கேட்டீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், டைம் கன்ஸ்ட்ரைண்ட் அதுக்கு இருக்கும். நாம் அனுபவிக்கிற எல்லா விஷயங்களுக்குமே நல்லதோ தீயதோ எல்லாத்துக்குமே மூல காரணம் நம்முடைய வினை தான், ஊழ்வினை தான். நம்ம ஒரு பணம் டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, அனுபவிக்கிறோம், அதை எப்படி என்ஜாய் பண்ணுறோமோ அதே போல் தப்பு பண்ணால் அதனுடைய பலனும் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் பழமொழி சொல்கிறது உண்டு, உப்பை தின்னா தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறது உண்டு. அதே போல் நம்ம என்னென்ன தவறுகள் செய்தோமோ அதெல்லாம் நமக்கு வினையாக வரும், தீவினையாக வரும். என்னென்ன நல்லது பண்ணோமோ அது நல்வினையாக வரும். இந்த தீவினை நல்வினை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜாதகத்தில் தெரியும்.
இல்ல, அதை கேட்கும்போது சார் ஒரு பாமரனாக இது ஒரு கேள்வி வந்துருது.
ப்ளீஸ்
ஒரு குழந்தை பிறக்குது, அது சாதாரண ஏழ்மையான குடும்பத்துல பிறக்குது. அதே நேரத்தில் அதே குறித்த நட்சத்திரம் லக்னம் எல்லாத்திலையும் பிறக்கக்கூடிய இன்னொரு குழந்தை செல்வந்தர் குடும்பத்துல பிறக்குது. அப்போ இந்த குழந்தை என்ன தவறு செய்தது, அந்த குழந்தை என்ன நல்லது செய்தது அப்படிங்கக்கூடிய கேள்வி வருது.
இந்த கேள்விக்கு பதில் சொல்வா, முதல் கேள்வியை சொல்லி முடிச்சிடவா?
சொல்லிடுங்க சார், முதல் கேள்விக்கு பதில் சொல்லிடுங்க.
முதல் கேள்விக்கு சொல்லிடுறேன். நீங்க வேற ஒரு குடும்பத்துல ஏழ்மையான குழந்தை, வேற ஒரு குடும்பத்துல பணக்கார குழந்தைன்னு போறீங்களே, ஒரே தாய்க்கு பிறந்த ட்வின்ஸ் பத்தி நான் சொல்றேன், அது அப்புறமா சொல்றேன், ரெண்டும் வேற வேற. இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிங்கிற விஷயத்துக்கு நான் வரேன். ஆமா, நம்ம அதை பண்றோம். ஏன் பண்றோம்? நம்ம அனுபவிக்கிற சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாமே ஊழ்வினையை சார்ந்தது. ஊழ்வினையில தான் நம்ம என்ன நோய் அனுபவிக்கணுங்கிறது இருக்கு. ஊழ்வினையில தான் நம்ம என்ன சந்தோஷம் அனுபவிக்கணுங்கிறது இருக்கு. சந்தோஷம் அனுபவிக்கிறங்கிறத நம்ம யாருமே புதுசா பெருசா சொல்லிக்க போறது இல்லை, அதை பெருசா காட்டிக்க போறது இல்லை. நமக்கு தலைவலி இருக்குங்கிறது வரும்போது தான் தலை இருக்குங்கிறதே புரியும். வலி அனுபவிக்கும் போது அந்த அங்கமே புரியும். அதே போல கஷ்டப்படும் போது தான் அந்த ஃபீல்டுக்கே வருவோம். ஆனா ஃபார்ச்சுனேட்லி அஸ்ட்ராலஜியில இந்த ஊழ்வினை அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவே நிறைய கொடுத்துருக்காங்க ரிஷிகள்லாம். அதுல வாழ்க்கையில நடக்கிற சாதாரண விஷயங்கள் இருக்குல்ல, கல்யாணம் நடக்குமா, பிள்ளை பிறக்குமா, வேலை கிடைக்குமா, இப்படிங்கிறது இருக்குல்ல, வீடு கட்டுவோமா, வண்டி வாங்குவோமா, இதெல்லாம் தனி.
வீடு கட்டுவோமா?
இதே கட்டங்களுக்குள்ளேயே இருக்கிற இன்னொரு பெரிய கடல் போல ஒரு ஆழமான விஷயம், என்ன மாதிரியான நோய்கள் வரும், எந்த வயசுல வரும், அது நிரந்தரமா இருக்குமா, கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுமா, இப்படிங்கிற விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். இப்படி வரக்கூடிய நோய்கள் எந்த மாதிரியான மருத்துவத்துல அது கேட்கும், அது வந்து கெமிக்கல்ஸ்னால ட்ரீட் பண்ணக்கூடிய விதத்துல கேட்குமா, அல்லது இயற்கையான விதத்துல அது கேட்குமா, அல்லது இயற்கைக்கும் அப்பால் பட்டு முந்தைய காலத்துல சொல்ற மாதிரி மணி மந்திர ஔஷதம்னு மூணு சொல்லுவாங்க, அதன்படிதான் இது செய்ய முடியுமா, பரிகாரங்கள் பண்ணாதான் சரியாகுமா, இல்லை கொஞ்சம் சின்ன தானம் கொடுத்தா சரியாயிடுமா, இப்படிங்கிறது எல்லாமே அஸ்ட்ராலஜியில தெரியும். இதை மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு இன்னைக்கு நம்ம பேர் சொல்றோம். அன்னைக்கு அப்படி தனி செக்ஷனா பிரிக்கல, அஸ்ட்ராலஜிலேயே எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அப்படி வரும்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு வார்த்தைக்கு சொல்றேனே, ஒரு கஷ்டப்படுறான், மனசுல ஒரு உணர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு, துக்கம் இருக்கு. அந்த துக்கம் மனம் சம்பந்தப்பட்டது, ஏன்னா அது உணர்ச்சி. மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்மானிக்கிற கிரகம் சந்திரன். ஸோ சந்திரன் வந்து அந்த உணர்ச்சிகளை கொப்பளிக்க வைக்குது, பேசணும்னு தோணுது. ஆனா இதை நான் பேசிட்டேன்னா எனக்கு அவமானம் வந்துடும், கௌரவம் பாதிக்கப்பட்டுடும் அப்படின்னு எண்ணம் வருதுன்னா அந்த எண்ணத்தை ஏற்படுத்துறது புதன், மெர்க்குரி. ஸோ புதனும் சந்திரனும் இங்க ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கு, உள்ளேயே, மனசுக்குள்ளேயே, ஒரு ஆளுக்குள்ளேயே. உணர்ச்சிகளை வெளிக்காட்டா முடியாம தடுக்கிறது அறிவு, அறிவுக்கானது புதன். அண்ட் உணர்ச்சிகளை ஏற்படுத்துறது மனசு.
சந்திரன் புதன் இந்த ரெண்டுத்துக்கும் மேல நீ பேசவே கூடாது, உன்னை நீ எக்ஸ்போஸ் பண்ணிக்கவே கூடாது, உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் அப்படின்னு செல்ஃப்னு போய் நிற்கிற இடத்துல அந்த தான்கிறத தீர்மானிக்கிற கிரகம் சூரியன்.
அடக்குமுறை சூரியன்.
ஆட்சி சூரியன், அடக்குமுறை நேர் சொல்லுவானே, ஆட்சி செய்தல் சூரியன். அப்ப அந்த சூரியன் உஷ்ணமான கிரகம், அந்த ஹீட்டும் சேர்ந்து புதன், சூரியனுக்கு அடுத்து இருக்கிற பிளானட் புதன், புதன் பாதிக்கப்பட்டு புதன்ல இருந்து இமீடியட்டா கனெக்ஷன் வருது மனசு, சந்திரன். சந்திரனும் புதனால கட்டுப்படுத்தப்பட்டு இந்த மூணு சேரும்போது உணர்ச்சிகள் இந்த புதனோட நேரா வயிற்றுல போய் செட் ஆகும்.
இப்ப இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. அப்போ மனவியாதிகளை நீங்கள் எதை வைத்து குணப்படுத்துறீங்க?
மொத்தமாகவே இந்த மனம், அறிவு, ஆன்மா, சந்திரன், புதன், சூரியன், இந்த மூணுக்குமே சூரியன் இருந்தா தானே சோர்ஸ் எனர்ஜியே வருது. அந்த செல்ஃப் தானே இங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்க, பேசாத பேசாத பேசாதன்னு சொல்லி அந்த செல்ஃப் எனர்ஜி சூரியன்லேருந்து வர்ற பவர் அதையே அந்த அந்த தோழருக்குள்ள நண்பருக்குள்ள அதை சேனலைஸ் பண்ணி அந்த தாட்டை வெளியே டிஸ்சார்ஜ் பண்றோம். ஸோ நோய் எப்படி செட் ஆகுது அப்படின்னா, இந்த என் பாதிக்கப்பட்ட தடுக்கப்பட்ட எண்ணம், அறிவு, செல்ஃப், இது மூணு சேர்ந்து பாதிக்கப்பட்ட எண்ணமாகவே அது தொண்டையில நின்றுச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது, முழுங்க முடியாது, பேச முடியாது, தொண்டை வலி வரும். அடுத்தது வயிற்றுல நின்றுச்சுன்னா அது அல்சரா காட்டும். அது கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா அது எக்ஸ்கிரேட்டரி ஆர்கன்ல டிசார்டரா காட்டும். வாயிலிருந்து ஆசன வாய் வரையும் இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல எங்க வேணாலும் அது போய் செட் ஆகும். இது எப்படி அப்படின்னா, ஒரு தண்ணி ஸ்டவ்ல வைக்கிறீங்க, வேக வைக்கிறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க, அணைக்க மறந்துட்டீங்க, தண்ணி ஆவியாயிடும், அது போன தண்ணி வராது. அதே தண்ணியை ஒரு கத்தி மாதிரி ஒரு மோல்டில் ஊற்றி அதை நீங்கள் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த கத்தி ஷேப்புக்கு வந்துடும். அதை எடுத்து நீங்கள் குத்துனீங்கன்னா கண்டிப்பாக காயம் ஏற்படும். உணர்ச்சிகள் இந்த தண்ணி மாதிரி. அதை வெளியே ஸ்பெண்ட் அவுட் பண்ணி முடிச்சாச்சுன்னா அது ஒன்றும் பண்ணாது. ஸ்பெண்ட் அவுட் பண்ணாமல், ஸ்பெல் அவுட் பண்ணாமல் அதை அடக்கி வச்சுட்டு இருந்தோம்னா அது இதை போல சாலிடிஃபை ஆகி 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 கொஞ்ச நாள்ல நோயாக மாறும். இது எந்த மாதிரி நோயாக மாறும், என் உடம்புல எந்த உறுப்புல அது வரும் அப்படிங்கிறது தலையிலிருந்து கால் வரையும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஜாதகத்துல, கட்டங்கள்ல, கிரகங்கள்ல, அமைப்புகள்ல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைக்கும் விளக்கியிருக்காங்க.
கிரகம் இருக்கு.
Fire sign, earthy sign, airy sign, watery sign இப்படின்னு விளக்கியிருக்காங்க. அதே போல இது எந்த உடம்புல எந்த அங்கம் அப்படிங்கிறத விளக்கியிருக்காங்க. காலில் வருமா, தலையில வருமா, வயிற்றுல வருமா, இல்ல நெஞ்சில வருமா? அந்தந்த நபருக்கு ஜாதகத்தை பார்க்கும்போது இது கேன்சரா இல்லையாங்கிறதே தெரியும், இது கேன்சர் எதனால வந்ததுங்கிறது தெரியும், இது இருக்குமா போயிடுமாங்கிறது தெரியும். எல்லாம் ரூட் காஸ் எங்கன்னா மனம்தான்.
அதனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு துறை. மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பயன்படுத்தி ஒருத்தருடைய ஊழ்வினை காரணங்களை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக அவருக்கு நாம் இந்த ஒரு ஹீலிங்கை பண்ண முடியும், ரிலீஃப் கொடுக்க முடியும். அதோடவே அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலேயே அவர் என்ன செய்தால் இது வந்து சரியாகும், என்ன சாப்பிட்டா சரியாகும், எந்த மருந்துனால அதை சரி பண்ணிக்க முடியும், ஆங்கில மருத்துவமா, சித்த மருத்துவமா, ஆயுர்வேத மருத்துவமா, இல்லை இயற்கையாகவே அவர் சாப்பாட்டில் மாற்றிக்க முடியுமா, அல்லது ஏதாவது கோயில்களில் போய் சில பரிகாரங்கள் பண்ணாருன்னா சரியாகுமா, இது எல்லாமே மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் கவர் பண்ணிட முடியும்.
இது எல்லாத்தையுமே நீங்களும் வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு சொல்லிடுறீங்களா?
ஆமாம், அவங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போதே, நம்ம ஒருத்தரை அப்சர்வ் பண்ணும் போதே, அப்சர்வேஷன்லேயே அனுபவத்தினால அப்சர்வேஷன்லேயே நமக்கு தெரியும் இவர் இந்த பிரச்சனை இருக்குதுங்கிறது தெரியும். நான் இவ்வளவு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும் நேச்சுரலாகவே. என்ன கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பை பார்க்கறது இல்லை, உடம்புக்குள்ளே இருக்கிற எனர்ஜிஸை பார்க்குறோம், மனசை பார்க்குறோம்.
மனசு
ஸோ அவருடைய உடம்புல இந்த அங்கத்துலேருந்து இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வருதுன்னா இவருக்கு இது காரணமாக இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். இது டெம்பரரியாக பெர்மனண்ட்டாங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ நம்ம கேட்போம், உங்களுடைய ஜாதகம் இருந்தால் இந்த விஷயத்தை இன்னும் கிளியராகவே நம்ம அனலைஸ் பண்ண முடியுமே அப்படின்னு கேட்போம். இப்போ பர்த் டீட்டெயில்ஸ் கிடைச்சா போதும், நமக்கு வேற ஒன்றுமே தேவையில்லை. பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, இந்த மூணு தான் தேவை. அவருடைய ஜாதகத்தை காஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னால் கையோடு அதே பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு உங்களுக்கு இது பெர்மனண்ட்டுங்க, இல்லை இது டெம்பரரி தான், இது இப்படி இப்படி பண்ணிக்கலாங்கிறத நம்ம உடனே கன்சல்டேஷன் பண்ணிவிடுவோம்.
அதை பார்த்து விட்டு இந்த நோய் உங்களுக்கு வரக்கூடும்னு சொல்ல முடியுமா சார்?
அதையும் தான் சொல்லியிருக்கோமே. ஏற்கனவே ஒரு லிவர் பேஷண்ட் ஒருத்தருக்கும், அதே போல் வயிற்று பிரச்சனை இருந்த ஒருத்தருக்கும் இதை சொல்லியிருக்கோம். முடக்குவாதம் வரக்கூடும் அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியிருக்கோம். அதுக்கு தகுந்த பயிற்சிகள்லாம் பண்ணி தலைவலி, தீராத தலைவலி இருந்தவங்களுக்கும் இதனால உங்களுக்கு பித்தம் அதிகமாகிறதுனால அது வருது, பித்தத்துக்கான கிரகம் இன்னது, இது இந்த இடத்துலயே இருக்கு, அதை நீங்க இது மாதிரி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே சொல்லியிருக்கோம். நீங்க இந்த மகப்பேறுங்கிற விஷயத்துலையும் வரும்போது அவங்களுக்கு ஏன் குழந்தை இல்லைங்கிறதும் ஜாதகத்துல தெரியும். அதையும் அந்த ஜாதகத்தை பார்த்து நீங்க இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை நீங்க கடைபிடிக்கணும், இதனால உங்களுக்கு மகப்பேறு நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம்.
நேர்களே, நிறைய தகவல்களை சாரோட நம்ம பேசிட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.